Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. வணக்கம். Y R S K மண்டலம் பஜன்ஸ் குழுவினுடைய துதியாரம் பாடல்களில் இருபத்தி ஆறாவது பாடலாக ஞானம் வேண்டல், எழுத்து சித்தர் திரு பாலகுமார் அவர்கள் இயற்றிய பாடல் இப்போது பாடப்பெற இருக்கின்றது. எழுத்து சித்தர் அவர்கள் பகவானுக்கு மிக நெருக்கமானவர். பகவானால் பால்குமார் is my pen, எனது பேனா பாலகுமாரன் என்று போற்றப்பட்டவர். அவருக்கு மிக உயர்ந்த அனுபவங்களை யோகி தந்திருக்கின்றார். அதனுடைய வீடியோ ஆதாரங்கள் கூட இருக்கின்றன. மிக ஒரு நெகிழ்வான நிலையில் மிக உன்னதமான தளங்களுக்கு அவரை யோகி இட்டு சென்றிருக்கின்றார். யோகியுடைய தரிசனம் கிடைத்த பிறகு அவருடைய எழுத்து பாதை எல்லாவற்றிலுமே ஒரு பெரிய மாற்றம் வந்தது. அவர் ஒரு கூட்டம் இளைஞர்களை யோகியை நோக்கி வருவதற்கு அவருடைய எழுத்துக்கள் ஒரு வழிகாட்டும் ஒளி விளக்காக இருந்திருக்கின்றன. ஒரு எழுத்தாளர் எழுத்து சித்தராக பரிணமித்தது பகவானுடைய தொடர்பிற்கு பிறகுதான். இறுதி வரை தன் குருநாதராக யோகியை வரித்து கொண்டு யோகியின் புகழ்பாடிய ஒரு பிரபலம். எத்தனையோ பிரபலங்கள் யோகி வந்து பார்த்தார்கள், சென்றார்கள். ஆனால் இறுதி வரை பகவான் யோகிராம் சுரத்குமாரை தன் குருநாதராக தரிசித்து அவருடைய புகழ் பாடுவதை தன் வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து செய்த ஒரு பிரபலம் நம்முடைய எழுத்தாளர் பாலகுமார் அவர்கள். அவருடைய இறுதி யாத்திரையின் போது கூட அவர் அவர் அருகே பகவானுடைய படம் வைத்து பத்திரிகை செய்திகள், ஊடக செய்திகள் எல்லாம் யோகிராம் சுரத்குமாரருடைய அடியவர், அன்பர், சீடர் என்றுதான் உலகமே சொல்லியது. அந்த அளவிற்கு தன்னுடைய குருநாதருக்கு ஒரு ஏற்றத்தை வாங்கி தந்தவர் எழுத்து சித்தர் பாலகுமார் அவர்கள். எத்தனையோ ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்று யோகியின் பக்தர்களாக ஆகியது பாலகுமார் அவர்களுடைய எழுத்துக்களை படித்ததன் பின்னால் தான். பல்லாயிரம் இளைஞர்களை திருவண்ணாமலையை நோக்கியும் யோகியை நோக்கியும் ஆன்மீக பாதையை நோக்கியும் திருப்பியவை எழுத்துச்சித்தர் பாலகுமாருடைய எழுத்துக்கள். அந்த அளவிற்கு யோகியினுடைய தந்தையின் பணிக்கு மிக உதவுகின்ற ஒரு காரணியாக இருந்தவர் எழுத்துச்சித்தர் பாலகுமார் என்பது நம் காலத்திய வரலாறு, மறுக்க முடியாத உண்மை. இந்த பாடல் மிக அழகாக அதை இணைச்சிருப்பார். ஆரம்பத்திலிருந்தே இவரை நீங்கள் ராமாயணம் எழுது, மகாபாரத விஷயங்களை எழுது என யோகி பலமுறை, ஒரு மாடர்ன் ரைட்டராக இருந்தவர். மனிதனுடைய பிரச்சனைகளை எல்லாம் எழுதி கொடுத்து ஒரு சமூக சோசியல் நாவலிஸ்டாக இருந்தவர் தான். அவரை யோகி கொஞ்சம் கொஞ்சமாக நீ ஆன்மீக ஆழங்களை எழு ஒரு எழுத்தில் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதலை யோகி தான் அவருக்கு தருகின்றார். நீ ராமனை பற்றி எழுது, கண்ணனை பற்றி எழுது என்றெல்லாம் எழுத்து சித்தரை அந்த ஆன்மீகத்தின் பாதைக்கு திருப்பியவர் யோகி. இந்த பாடல் அதற்கு ஒரு பரிசாக யோகி என்ன சொன்னாரோ அது இந்த பாடலிலே எழுத்து சித்தரால் வடிவம் பெற்றிருக்கிறது. அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தம் கமய என்கின்ற உபனிஷத்தினுடைய சாந்தி மந்திரம் யஜூர்வேதத்திலே இந்த பாடல் வருகின்றது. அசதோமா சத்கமய, என்னை நிலையற்ற விஷயங்களிலிருந்து, அசத்து என்றால் சத்து என்றால் நிலையானது, அசத்து என்றால் நிலையற்றது, நிலையற்ற விஷயங்களிலிருந்து என்னை நிலையான விஷயத்திற்கு இட்டுச் செல்வாயாக. இது ஒரு பிரேயர், ஒரு யூனிவர்சல் பிரேயர், ஒரு பிரபஞ்சம் தழுவிய ஒரு பிரார்த்தனையாக தான் இந்த பாடல் இருக்குது. அசதோமா சத்கமய, நிலையற்ற விஷயங்களிலிருந்து நிலையான விஷயத்திற்கு என்னை இட்டுச் செல்வாயாக. தமசோமா ஜோதிர்கமய, தமசுனா இருள், மந்தம் என்கின்ற அர்த்தம். ஜோதிர்ங்கிறது ஒளி, உற்சாகம். என்னை ஒரு இருட்டான மந்தமான கதியிலிருந்து என்னை ஒளியான உயர்வான பாதைக்கு இட்டு செல்வாயாக. தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. மிருத்யு என்றால் மரணம், அமிர்தம் என்றால் மரணமில்லா பெருநிலை. அமிர்தம் அமிர்த நிலை என்றாலே மரணத்தை வென்ற நிலை. எனவே மிருத்யோர்மா அமிர்தம் கமய, பிறந்து இறக்கின்ற, பிறந்து பிறந்து இறக்கின்ற இந்த வளையத்திலிருந்து என்னை மீட்டு நீ என்னை அமிர்தம் கமைய, என்னை பிறவா பெருநிலைக்கு இட்டுச் செல்வாய் என்கின்ற ஒரு உபனிஷத்தினுடைய பிரார்த்தனை மந்திரத்தை வைத்து அடுத்த வரி, மெல்ல மெல்ல வெண்கதிர் போல் என் மனதுள் நீ புகுந்தாய், உள்ளமெனும் கருங்குகையில் என் இருப்பு காண வைத்தாய், வெளிமலரே தேன் சுவையே யோகிராம் சுரத்குமாரா, உண்ணாமல் இனிக்குதையா உண்ணாமல் உருகுதையா. மிக எளிய வார்த்தைகளில் யோகி எப்படி அவருக்குள் புகுந்தார் என்பதை அழகாக சொல்லுகின்றார். மெல்ல மெல்ல வெண், எப்படி ஒரு பகல் விடிவது தெரியாமலே கொஞ்சம் கொஞ்சமாக பல பலான்னு விடியும் சொல்லுவாங்க. அதே மாதிரி மெல்ல மெல்ல வெண்கதிர் போல் என் மனதுள் நீ புகுந்தாய், இருளாயிருந்த என் மனதிற்குள் நீ ஒளியாய் வந்தாய் என்று சொல்கின்றார். உள்ளமெனும் கருங்குகையில் என் இருப்பு காண வைத்தாய். நான் யார் என்பதை எனக்கு உணர்வு, ஏன்னா நான் யார் என்பதை உணர்வுதான் ஆன்மீகத்துடைய துவக்கம். அதை என்னை உணர வைத்தாய் என்று சொல்கிறார். வெளிமலரே தேன் சுவையே யோகிராம் சுரத்குமாரா, உண்ணாமல் இனிக்குதையா உண்ணாமல் இனிக்குதையா, உன்னுடைய நாமம் எனக்கு இனிக்குப்பா அப்படின்னு சொல்றாரு. ஐம்புலனும் ராட்சதர்கள் அறுசுவையும் பேய்கணங்கள், என் காதல் மாமிசங்கள் நீயறுக்க நான் இழந்தேன். ஐம் இது என்ன ஒரு இது எச்சரிக்கை கொடுக்கிறார் எல்லோருக்கும். ஐம்புலன்களும் ராட்சசர்கள் என்பது ஏதோ வெளியே இருக்கின்றவர்கள் அல்ல, நம்முடைய ஐம்புலன்கள் தான் நமக்கு ராட்சசர்கள். ஐம்புலன்களும் ராட்சசர்கள், அறுசுவையும் பேய்கணங்கள். இந்த இந்த நாக்கு, நாவினுடைய ருசி, எல்லா விதமான ருசிகள், பார்ப்பதில், இந்த பார்ப்பதில் கேட்பதில் எல்லாத்திலும் இருக்கிற இந்த ருசி தான் பேய் கணங்கள். என் காதல் மாமிசங்கள் நீ அறுக்க நான் இழந்தேன். இந்த என்னுடைய இந்த மாமிசம் பலகீனமானது என்று விவிலியம் சொல்லும். ஃப்ளஷ் is weakness என்று சொல்வார்கள். எனவே இந்த மனித பிறவியிலே இந்த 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 மாமிச பிறவி தான் மிக நம்மை பலகீனப்படுத்துவது. எனவே தான் சொன்னால் என் காதல் மாமிசங்கள் நீ அறுக்க நான் இழந்தேன். ஒரு குரு என்பவர் இந்த பலகீனத்திலிருந்து நம்மை பலசாலியாக்குபவர். எனவே அவர் இந்த மாமிசங்களை அறுப்பவராகத்தான் இருக்கின்றார்.
என் மரணம் உன் மடியில், என் விதியோ உன் விரல். நான் உன் உன் மடியில் நான் மரணம் அடைந்தே தீர வேண்டும். ஏனென்றால் பப்பா ராம்தாஸின் பாதங்களில் மறைந்தவர் தான் நம்ம. Father killed this beggar in nineteen fifty two itself. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே இந்த பிச்சைக்காரனை பப்பா கொன்று விட்டார் என்று யோகி சொன்னார். அதே வாக்கைத்தான் இங்கே சொல்கின்றார் எழுத்து சித்தர். என் மரணம் உன் மடியில், என் விதியோ உன் விரலில். என் வாழ்க்கை நீ தான் எழுதி செல்லணும். என் மனமோ உன் ஒளியில், உன் கொடியோ என் சிரசில் சொல்லுவோம். உன்னுடைய கொடி தான் என் சிரசில் பறக்கணும், எனக்குன்னு ஒன்று வேண்டியதில்லை. என்னை நீ முற்றிலுமாக இந்த சிறிய நானை அழித்து அழித்து என்னை நீ ஏற்று உன் வசமாக்கி உன்னுடைய கொடி பறக்கின்றவனாக என்னை மாற்றிவிடு. கனகமணி சக்கரங்கள் கண் முன்னே நடமாட. இது ஒரு அகமான நிலை. ஒரு ஒரு பெருவெளியின் சங்கலியோ என் செவியில் இசைபாட, வானீலம் வண்ணமயம் என்னுள்ளே என இழுக்க. இது ஒரு இந்திர நீல அனுபவம். ஒரு சாதகன் ஆத்மா பயணத்தில் செல்கின்ற பொழுது சில அனுபவங்கள் கிடைக்கும். சில நாதங்கள் அவனுக்கு எங்குமே கேட்காத நாதங்கள் கேட்கும். எங்குமே பார்க்காத சில நிறங்கள் அவர்களுக்கு கிடைக்கும் என அரை ஸ்ரீ அரவிந்தோ தன்னுடைய நோட்ஸ் ஆன் யோகா என்கின்ற புத்தகத்திலே சொல்லியிருக்கின்ற ஆன்ம பாதையில் பயணிப்பவர்களுக்கு இது மாதிரிப்பட்ட அனுபவங்கள் கிடைக்கும். இது இவருக்கும் யோகியின் அருளால் கிடைத்திருக்கிறது. அது இந்த பாடலிலே வெளிப்படுகிறது. கனகமணி சக்கரங்கள் கண் முன்னே நடமாட, பெருவெளியின் சங்கொலியோ என் செவியில் இசைபாட, வானீலம் வண்ணமயம் என்னுள்ளே என இழுக்க, நான் அதுவே நீ அதுவே Yogi Ramsuratkumar. அங்கு வந்து தத்துவமசி, நீயே அது, நான் நீ என்பது இல்லை, இரண்டற்ற ஒரு இடம். அந்த இடத்துக்கு தான் குரு நம்மை அழைத்து செல்கின்றார். அதை மிக அழகாக எழுத்து சித்தர் பாடலிலே வடித்திருக்கின்றார். தாய் சொல்ல, ஆனால் நமக்கு தெரிஞ்ச என்னது? தாய் சொல்ல அறிந்த மொழி. சாதாரணமாக நமக்கு தெரிஞ்ச வேர்ல்டு என்ன, உலகம் என்னது? அம்மா சொன்ன விஷயங்கள், தாய் சொல்ல அறிந்த மொழி, தந்தை சொன்ன குறுக்கு வழி. உலகத்தில் பொழைக்கிறதுக்கு வழிகாட்டுவாங்க. தந்தை சொன்ன குறுக்கு வழி, ஊர் சொன்ன பெரும்புரளி. ஊர் என்பது எனக்கு புரளி தான் பேசிகிட்டு இருக்கோம். எனவே ஊர் சொன்ன பெரும்புரளி எக்கதையும் எனக்கு இல்லை. இதெல்லாம் என்கிட்ட வேலைக்காகாது, இதெல்லாம் நான் தாண்டி விட்டேன். சொல்லாமல் நீ சொன்ன சொர்க்கத்தை நான் அடைந்தேன். நீ சொல்லாமல் சொன்ன சூத்திரம் அது. நீ சொல்லாமல் எனக்கு சொன்ன சூத்திரம், வார்த்தை கடந்த ஒரு ரகசியத்தை நீ எனக்கு உணர்த்தினாய். நான் அதுவே நீ அதுவே Yogi Ramsuratkumar. அங்க நான் தான் நீ, நீ தான் நான். அகம் பிரம்மாஸ்மி என்கின்ற அனுபவத்தை சொல்லாமல் சொல்கின்றார். தாய் சொல்ல அருந்த அதெல்லாம் முடியுது. நீ ஒன்றே பிரம்மமே, அதாவது சொல்லாமல் நீ சொன்ன சொர்க்கத்தை நான் அடைந்தேன் கல்லாலின் ஈஸ்வரனே Yogi Ramsuratkumar. அந்த கல்லாலின் புடையமர்ந்து கற்ற கல்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கிறந்த பூரணமாய் சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் இணைந்து பவத்துடக்கை வெல்வாம்னு கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடுவார். அந்த அதற்கு இணையான வரிகளை இங்கே எழுத்து சித்தர் வழங்கி இருக்கின்றார்.
அந்த கல்லாலின் கீழ் இருக்கின்ற ஈஸ்வரனாக மௌனத்தை உபதேசிக்கின்ற மௌனியாக யோகி இருக்கின்றார். அவர் சொல்லாமல் தான் எல்லாத்தையும் எனக்கு சொல்கின்றார். அதுதான் அந்த தட்சிணாமூர்த்தியினுடைய மௌனத்தை மௌனத்தால் விளங்கி வைக்கின்ற உபதேசம். அதை இவர் பெற்றிருக்கின்றார். நீ ஒன்றே பிரம்மமயம், நீ ஒன்றே ஞானமயம், நீ ஒன்றே நாதமயம். மூணே விஷயத்தை முடிச்சிட்டார். யோகிதான் பிரம்மம், யோகிதான் ஞானம், யோகிதான் நாதம் என நாமத்தை வலியுறுத்திய ஒரு யோகி. எனவே அந்த நாத பிரம்ம நிலையில் யோகி இருக்கின்றார் என்பதை சொல்லி அசத்தோமா பாடலை சொல்லி அவர் நிறைவு செய்கின்றார். மிக மிக அருமையான அனுபவம். இதை ஒரு மந்திரமாக நாம் அந்த முழு பாவனையோடு பாடினால் சிறந்த ஆன்மீக அதிர்வுகளை நம்ம உருவாக்குகின்ற அற்புதமான பாடல் இது. இதனை இப்போது வழங்க நம்முடைய திருமதி செல்லம்மாள்சங்கர் அவர்கள் வருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj Ki
Jai Om.
அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. மெல்ல மெல்ல வெண்கதிர் போல் என் மனதில் நீ புகுந்தாய். உள்ளமெனும் கருங்குகையில் என் இருப்பு காண வைத்தாய். விழிமலரே தேன் சுவையே யோகிராம் சூரத் குமரா, உண்ணாமல் இனிக்குதையா உண்ணாமம் உருகுதையா. அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. ஐம்புலனும் ராட்சசர்கள் அறுசுவையும் பேய் கணங்கள் என் காதல் மாமிசங்கள் நீ அறுக்க நான் இழந்தேன். என் மரணம் உன்மடியில் என் விதியோ உன் விரலில், என் மனமோ உன் ஒளியில், உன் கொடியோ என் சிரசில். அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. கனகமணி சக்கரங்கள் கண் முன்னே நடமாட, பெருவெளியின் சங்கொலியோ என் செவியில் இசை பாட, வானீலம் வண்ணமயம் என்னுள்ளே என இழுக்க, நானதுவே நீ அதுவே Yogi Ramsuratkumar. அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. தாய் சொல்ல அறிந்த மொழி, தந்தை சொன்ன குறுக்கு வழி, ஊர் சொன்ன பெரும்புரளி எக்கதையும் எனக்கில்லை. சொல்லாமல் நீ சொன்ன சொர்க்கத்தை நான் அடைந்தேன். கல்லாலின் ஈஸ்வரனே Yogi Ramsuratkumar. அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. நீ ஒன்றே பிரம்மமயம், நீ ஒன்றே ஞானமயம், நீ ஒன்றே நாதமயம். Yogi Ramsuratkumar. அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. சாந்தி சாந்தி சாந்தி.